நாடக கலைஞர்களுக்கு நமது மிருதங்க சக்கரவர்த்தி மறைந்த எம் கே தங்கவேல் குடும்பத்தின் சார்பிலே அவர்களுக்கெல்லாம் பொன்னாடை போத்துகிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆர்மி சக்கரவர்த்தி அருமை அண்ணா மதுரையை சார்ந்த துரைராஜ் அப்பா அவர்களுக்கு இங்கு எம் கே தங்கவேல் குடும்பத்தின் சார்பாக பொன்னாடை போத்துகிறார்கள். விக்னேஷ் போடு மாப்பிள்ள. அப்பாடா இப்பயாவது சத்தம் வருதுடாப்பா. அதற்கு அடுத்தபடியாக இம்மேடையிலே மிருதங்க சக்கரவர்த்தி தனக்கு தானே என்று வெற்றி முரசு வெட்டி வரும் எங்களது கரூர் கல்லுமடையை சார்ந்த பிரகாஷ் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்த காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மாப்பிள்ளை சாப்பிட்டு இருக்காங்க. சரி, ஆல்ரவுண்ட் சக்கரவர்த்தி செல்வம் அவர்களுக்கு பொன்னாடை போத்துகிறார்கள். அதே போல தாளம் வாசித்துக் கொண்டிருக்கூடிய அருமை அண்ணார் பரமணன் அவர்களுக்கு பொன்னாடை போத்துகிறார்கள். இங்கு கரூர் நாடக நடிகர் சங்கத்திலே சங்கம் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று சிறப்பான நன்கொடை வசூல் செய்து சங்கரதாசாமி மட்டும் வைத்தது மட்டுமல்லாமல் சிறப்பாக தொட்டி கட்டி நடிகர்களுக்கு அத்தனை உதவியும் செய்ய வேண்டும் என்று காத்துக் கொண்டிருக்கூடிய எங்கள் கரூர் நாடக சங்கத்தை சார்ந்த அருமை அண்ணார் பார்க்கார் எஸ் பழனிசாமி அவர்களுக்கு விக்னேஷ் குடும்பத்தின் சார்பாக பொன்னாடை போத்துகிறார்கள். அதே போல இங்கு சிறப்பாக நடிக்க வந்துள்ள அத்தனை கலைஞர்களுக்கும் அருமை மாப்பிள்ளை எங்களது கரூர் நாடக சங்கத்தை சார்ந்த செயற்குழு உறுப்பினர் அருமையனார் குமார் அவர்களுக்கு பொன்னாடை போத்துகிறார்கள். அதற்கு அடுத்தபடியாக எங்கள் கரூர் சங்கத்தை சார்ந்த அருமை அண்ணார் அன்றாடம் எங்கு சென்றாலும் சரி சிறப்பாக வந்து நன்கொடை வசூல் செய்து கொண்டிருக்கக்கூடிய அருமை அண்ணார் சுப்பிரமணிய அவர்களுக்கு பொன்னாடை போர்த்த காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
உள்ளூரை சேர்ந்த சிவகுமார் மகன் விக்னேஷ் அவர்கள் மாப்பிள்ளை விக்னேஷ் அவர்களை பாராட்டி இருநூறு ரூபாய் அன்பளிப்பு செய்துள்ளார். பிரகாஷ் பிரகாஷ் அவர்கள்
அன்பளிப்பு கொடுத்து பெருமைப்படுத்திய மாப்பிள்ளை மற்றும் மாமா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி.
அடுத்ததாக
இங்கு எங்களுக்கு சிறப்பாக
பேரு
சக்தி முருகன் ஆடியோஸ் மணவாடியை சார்ந்த
மணவாடியை சேர்ந்த ஒளிபெருக்கி உரிமையாளர் அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. மிருதங்க சக்கரவர்த்தி பிரகாஷ் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது.
ஒலிபெருக்கி உரிமையாளர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. அலங்கம்பட்டியை சேர்ந்த வீடியோ உரிமையாளர் எம் கே எம் மணி அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. அடுத்ததாக அடுத்ததாக நமது தாலுகா ஆபீஸை சேர்ந்த பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற மகேஷ் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. அடுத்ததாக ஒட்டன்சத்திரம் தர்மத்துப்பட்டி சேர்ந்த ஏ சண்முகம் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. அதே ஊரை சேர்ந்த தர்மத்துப்பட்டியை சேர்ந்த பிச்சை பூசாரி அவர்கள், பிச்சை முத்து பூசாரி அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. எங்கு நாடகம் நடந்தாலும் அந்த நாடகத்தை விடாமல் சென்று பார்த்து ரசிக்கக்கூடிய நமது ராஜபுரத்தை சேர்ந்த ஆடியோ வீடியோ சக்தி அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
உள்ளூரை சேர்ந்த உள்ளூரை சேர்ந்த கொத்துக்காரர் சிவகுமார் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. உள்ளூரை சேர்ந்த எங்களுக்கெல்லாம் எல்லா வகையிலையும் ஒவ்வொரு விசேஷத்தையும் இந்த மாதிரி தான் நடத்த வேண்டும் என்று எங்களுக்கு உறுதுணையாக இருந்து எங்களை வழிநடத்தக்கூடிய மதிப்புக்குரிய உள்ளூரை சேர்ந்த டெய்லர் அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது.
டாஸ்மாக்கை சார்ந்த சுக்கிரன், உள்ளூரை சார்ந்த சுக்கிரன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்த காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
போடி நாயக்கம்பட்டியை சேர்ந்த விக்னேஷோட மைதுனர் அவர்கள் மணி சுப்பிரமணி சுப்பிரமணி எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு, தாய் மாமன் சுப்பிரமணி எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு விக்னேஷ் அவர்கள் அழைக்கின்றார்கள். இரண்டு இரண்டு தாய் மாமன்கள் இருக்கின்றார்கள். இரண்டு பேரும் மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை போர்த்தப்படுகிறது. அதே போல உள்ளூரை சேர்ந்த நாடகத்துறையிலே தாளம் வாசித்துக் கொண்டிருக்கின்ற நாடக நாடக கலைஞர், வளர்ந்து வரும் கலைஞர் ராஜேஷ் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. ராஜேஷ் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு விழா கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
யார் யாருக்கு என்ன பிடிக்குமோ சொல்லுங்க. நான் கையில
அதே போல உள்ளூரை சேர்ந்த உள்ளூரை சேர்ந்த அன்பழகன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றப்படுகிறது. மைத்துனர் அன்பன் அன்பழகன்.
எங்க மாமாவுக்காக வந்ததுக்கு நான் நூறுரூவா கலையரசனுக்காக மாப்பிள கலையரசன்.
கல்யாணத்துக்காக மாமாவுக்கு நூறுரூவா நான் ஆ நான் கொடுக்குறேன்
சரி, உள்ளூரை சேர்ந்த கொத்துக்காரர் சிவகுமார் அவர்கள் மாமா கலையரசன் அவர்களை பாராட்டி நூறு ரூபாய் அன்பளிப்பு செய்துள்ளார்கள்.
மாமாவுக்காக.
இங்கு மறைந்த எம் கே தங்கவேல் ஐயா அவர் குடும்பத்தின் சார்பாக பாராட்டி அவர் குடும்பத்தின் சார்பிலும் அருமையானார் அவர்கள் சுக்கரன் அவர்கள் எனக்காக பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்தார் என்பதை தெரிவித்து நன்றி. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
உள்ளூரை சேர்ந்த மாமா நடேசன் அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு அழைக்கின்றார்கள். அதற்கு அடுத்தபடியாக உள்ளூரை சேர்ந்த சீனிவாசன் சின்னக்கண்ணு எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். உள்ளூரை சேர்ந்த செல்வி நல்லசாமி அவர்கள் மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். அதே போல மதிப்புக்குரிய முன்னாள் நாகமொழி ஊராட்சி மன்ற தலைவர் திரு பள்ளியம்மாள் கிருஷ்ணன் அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு மாப்பிள்ளை அவர்கள் அழைக்கின்றார்கள். அதே போல உள்ளூரை சேர்ந்த தாசங்காட்டு பழனிசாமி கவுண்டர் அவர்கள் மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம்.
வேணாம் வேணாம் வேணாம், அப்படியே போடு. இருந்தாலும் வேணாமா, நீ அப்படியே போடு.
வடக்குப்பாளையத்தை சேர்ந்த மைத்துனர் பிரபு அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். பிரபு ராதிகா.
இல்லையா?
இந்த முதலாம் ஆண்டு நினைவு அஞ்சலிலே நமது உறவினர்களும் இன பந்துக்கள், பங்காளிகள் மற்றும் மாமனார்கள், அத்தைகள், உள்ளூர் முக்கியஸ்தர்கள், பெரியவர்கள் அனைவரும்
மோகன் தயாளன் நம்ம கோத்திரம். மோகன் தயாளன் விக்னேஷ் ஊர் சார்பாக போட்டது. ஊர் சார்பாக நம்ம
உள்ளூரை சேர்ந்த தயாளன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக வடக்கு பாளையத்தை சேர்ந்த செல்வராஜ் அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். மாமா அவர்களுடைய முதலாம் ஆண்டு நினைவு நாளிலே கலந்து கொண்டு இந்த நினைவு நாளுக்கு வந்து அஞ்சலி செலுத்தி அத்தனை ஊர் கொத்துக்காரர் உள்ளூர் சார்பாக மாப்பிள்ளை விக்னேஷ் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு மாமா அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தி அவருடைய நினைவு நாளை நாம் இப்பொழுது நினைவு கூர்ந்து கொண்டு இருக்கின்றோம். அந்த வகையிலே வந்த அத்தனை வந்த அத்தனை உறவினர்களுக்கும் உள்ளூர் உள்ளூர்காரர்கள் மற்றும் நமது உறவினர், பங்காளி, மாமா, மாமனம், மைத்துனர்கள் அத்தனை பேருக்கும் விக்னேஷ் அவர்களின் குடும்பத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக அரவக்குறிச்சி சேர்ந்த அறிவழகன் அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
வடக்குப்பாளையத்தை சேர்ந்த செந்தில் அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம்.
சரி, ஆரம்பிங்க. வாங்க விக்னேஷ், வாங்க வாங்க, இங்கிட்டு வாங்க, வந்தா வாங்க.
அடுத்ததாக நாடகம் துவங்க இருப்பதால் நாடகத்தை கண்டுகளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
இங்கு மிருதங்க சக்கரவர்த்தி மறைந்த எம் கே தங்கவேல் குடும்பத்தின் சார்பிலே கலைஞர்களுக்கு மட்டுமல்ல வந்திருக்கக்கூடிய அத்தனை பேர்களுக்கு பொன்னாடை போர்த்தி அவர் குடும்பத்தாரர்களுக்கு எங்கள் சார்பாக கலை குடும்பத்தின் சார்பாக நன்றி வணக்கம் தெரிவித்துக் கொண்டு எங்கள் கதைக்கு செல்வோம். நன்றி, வணக்கம், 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 வணக்கம். பல.
இங்கு பொன்னாடை போற்றி எங்களை கௌரவித்த விக்னேஷ் குடும்பத்தினர்களும் அண்ணவர்களுக்கு நன்றி நன்றி நல்லது வணக்கத்தை.